Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Chicken Perattal recipe தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி சூடாக சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். மழைக்காலத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். தொண்டைக்கு இதமாகவும் சளி பிடிச்ச சமயத்தில் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை போட்டு தாளிச்சிடலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 4 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இது கூடவே 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். அரை கிலோ அளவுக்கு சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். சிக்கனை போட்டு நல்லா பிரட்டி விட்டுறலாம். சிக்கனில் எல்லா பக்கமும் மசாலா நல்லா கோட்டாக வரையிலும் கலந்து விட்டுறலாம். இப்போது சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா திரண்டு தண்ணி விட்டு வரும். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி விட்டு வந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து சிக்கனை நல்லா வேக வச்சுக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு 15 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை போட்டுடலாம். இன்னொரு அடுப்பில் குக்கர் வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம். 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி கொதிக்க விட்டுறலாம். 1 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம் தண்ணியில்.
2 டம்ளர் அளவுக்கு பாசுமதி ரைஸ் 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே கழுவி தண்ணியில் ஊற விட்டுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். நல்லா கொதித்து வேகட்டும். கையில் எடுத்து உடச்சி பார்த்தோம்னா இந்த மாதிரி அரிசி உடஞ்சி வரணும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ தண்ணி எல்லாம் வடிச்சிடலாம். வடியில் போட்டு நல்லா தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த சாதத்தை சிக்கனோட கலந்துடலாம். லேசாக பிரட்டின மாதிரி கலந்துக்கலாம். அப்போ தான் சாதம் உடையாமல் இருக்கும். நல்லா கலந்துட்டு 5 நிமிஷம் போல் மூடி வச்சிடலாம். சூப்பராக சிக்கன் பெரட்டல் ரெடியாகிருச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில்.